இந்த பக்கம் யாருக்குமே தெரியப்படுத்துறதுக்கு வழி இல்லையே.
காட்டி வேலை.
பொம்பளை மேலே வீடியோ கால் நடும் காட்டுறேன் இந்த ஏரியாவே.
ஜேசிபி கொண்டாந்து சொன்னாங்க, எதுவும் வந்து இல்லை. சரியா? எதுவும் வந்து இல்லாம நம்ம இங்கே உள்ள ஊர்ல ஆளுங்க தான் எடுத்தாங்க. சரியா? போலீஸ்லேருந்து வந்து இல்லை, ஆர்மிலேருந்து வந்து இல்லை. வேற ஜனாதிபதி ஓட்டு போட்டோம், யார் வந்தா? யாரும் வரல. நாங்கள் தான் இருக்கோம். சாப்பாடு இல்லாமல் நாங்கள் காலைல 7 மணிக்கு வந்தோம். சரியா? எத்தனை நாள் என்னண்ணே? நாலு இல்லை, 5 நாளா நான் தேடி 5 இல்லை.
சும்மா படம் காட்டிட்டு மட்டும் யாரும் போக வேணாம்.
அன்னைக்கு என்ன நினைச்சு அதுக்கு பிற்பாடு யார் வந்தா?
யாருமே லைக்கா உங்களுக்கு என்னவாச்சும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் பண்ணணுமா
எத்தனை நாள்? என்னைக்கு? 26ஆம் தேதி. அதில் பிறகு இங்கே தான் இருக்கோம் நாங்கள். இங்கே தான் இருந்து எல்லாம் தேடிட்டு இருக்கோம்.
சும்மா சொன்னா வாங்க, அதுக்கு மட்டும் டெலிஃபோன் பண்ணி தரணும்.
இவ்வளோ தான் 5 பேர், 5 பேர் எடுத்தோம். அதுக்கு பிற்பாடு யாருமே வரல. யார் இருக்கா? ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ஆளுங்க வராங்க, ஜனங்க இல்லை. என்னதுக்கு ஹெலிகாப்டர் மட்டும் போகுது, 4-5 ஹெலிகாப்டர் போகிறது என்னதுக்கு?
மீடியாவும் அப்படித்தான்.
சும்மா வீடியோ எடுத்துட்டு போகிறாங்க. என்னதுக்கு காரணம்? இல்லையே, வீடியோ மட்டும் எடுத்துட்டு போயிட்டு காட்டுறாங்க, எங்க நியூஸ்களை காட்டுறாங்க.
மீடியா வந்து எல்லாம் வந்து யார் ஒரு
6:50க்கு போல் இருந்த வாக்கில் ஒரு சத்தம் ஒன்று தான் கேட்டுச்சு. கேட்ட பிற்பாடு மேலே மலையே உடஞ்சி வந்துருச்சு இடிஞ்சிக்கிட்டு. இருந்துட்டு பார்த்தா இங்கே 10 குடும்பம் இருந்தாங்க. 10 குடும்பத்தில் 13 பேர் இறந்துட்டாங்க. 13 பேர் இறந்ததில் 7-6 பேர்த்தோட பொடியை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்களே தோண்டு அரசாங்கத்தால் ஒருத்தர் வரவும் இல்லை, ஆமியால் வரவும் இல்லை. வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க. மந்திரி மாதிரி இருக்காங்க, ஒருத்தர் வரல. இப்போ நாங்கள் தமிழ்னு சொல்லி எந்த மாதிரி இது பண்ணுறாங்க?
எந்த தோட்டம் இது?
இது வந்து நான் மத்திய மாகாணத்தை சேர்ந்து நாவலப்பிட்டிய இதுலேருந்து கங்கையில் கோர்லைக்கு பரகல அப்ப டிவிஷன் அவ 6லையும் ஆக்கள் வந்து இப்போ வந்து அகதி முகாமாக பிரைவேட் நம்பர் 1 ஸ்கூலில் எல்லாம் இருக்காங்க.
பரகல அப்ப டிவிஷன்.
இப்போ எங்களுக்கு முதல்ல எங்களுக்கு உதவி செஞ்சது எஸ்டேட்டால தான். எஸ்டேட்டால் உதவி செஞ்சு சாப்பாடுலாம் கொடுத்து இருப்பிடம் கொடுத்தாங்க. இப்போ வார இப்போ பொதுமக்கள் அவங்கவுங்க ஒரு ஒரு ஊர்ல இருந்து வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து எங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, ஓ லெவல் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, ஏ லெவல் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அரசாங்கத்துக்கு நாங்கள் இதை பற்றி கேட்குறோம். எங்களுக்கு அரசாங்கம் இதுக்கு தெளிவுபடுத்தணும்.
அந்த எங்களுக்கு நான் வந்து மழையான மழை அந்த டைமில் வந்து நான் இருக்கேன் மேட்டில் பனியை அம்மாவங்க இருக்காங்க பனியலயத்தில். எனக்கு வந்து ஒரு 7 மணி 7:30 மணி அளவில் சத்தம் ஒன்று கேட்டுச்சு, இடி இடிக்கிற மாதிரி. நான் என் மகனையும் சின்ன பாபாவையும் வச்சுக்கிட்டு என்னமோ சத்தம் கேட்குது, இடி இடிக்கிற மாதிரின்னு. மகன் சொன்னார், அம்மா இல்லை ஹெலிகாப்டர் தான் வருது அப்படின்னு. நான் டக்குன்னு வாங்க வெளியே போவோம் அப்படின்ட்டு பிள்ளைங்களை வாசலை நிப்பாட்டிட்டு வந்தேன். வரக்குள்ள சரியான மழை. அம்மா அவங்க இருக்க லயத்துக்கு நான் நிப்பாட்டிட்டு நானும் ஒரு சகோதரியும் தனியாக ஓடணும், கோயிலிருந்து ஓடணும். வந்து பார்த்தவங்களுக்கு தெரியுமா இருக்கும் அந்த இடம் எப்படின்ட்டு. நான் கோயிலிருந்து சொன்னேன், அம்மம்மா அவங்களெல்லாம் காப்பாற்றுவோம் அப்படின்ட்டு நான் ஓடுனேன். ஓடக்குள்ள லயமெல்லாம் அரைவாசி வந்துருச்சு. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே செய்யலை. எங்கள் லயத்தில் உள்ளவங்களை கோயிலுக்கு கத்தி சத்த வச்சு கோயிலில் வச்சு எங்கள் லயத்தில் உள்ளவங்களை நான் காப்பாற்றி எடுத்துட்டேன். அந்த போன லயத்தில் உள்ளவங்க அரைவாசி பேர் ஓடி வந்து சேர்ச்சில் இருந்து, என் அப்பா தான் சேர்ச்சுக்கிட்ட இறந்து கிடந்தாரு. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றாங்க. ஆனால் யாருமே இந்த இத்தருதி அரசாங்கத்தில் எந்த விதமான ஒரு உதவியுமே கிடைக்கல. எஸ்டேட் மூலமாக தான் இந்த 7 நாளும் எங்களுக்கு சாப்பாடுலேருந்து உடுத்துகிற உடையிலேருந்து அவ்வளோ அனைத்து உதவியும் எங்களுக்கு கிடைக்கிது. அரசாங்கம் ஏன் இப்படி செய்யுதுன்னு தான் எங்களுக்கு தெரிஞ்சு.